பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 97வது அதிகாரம் 11வது வசனம், நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. பாஸ்டர், நான் ஆண்டவருக்காக சாட்சியாய் வாழுகிறேன். நிறைய இடத்துல நான் உலகத்தை அனுபவிக்கிற காரியங்கள் எனக்கு நிறைய இருக்கிறது. ஆனாலும் தேவனுக்கு முன்பாக நீதியா இருக்கணும், தேவனுக்கு முன்பாக செம்மையான இருதயத்தோடு இருக்கணும். நான் எப்படி வேணாலும் வாழலாங்கிற வாய்ப்புகள் எனக்கு இருக்கிறது. ஆனால் நான் தேவனுக்காக இருக்கிறேன். எனக்கு என்ன ஸ்பெஷல் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார்? சங்கீதம் 97:11 படி, நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கென்று ஒரு நீதியுள்ள வாழ்க்கையை வாழுகிற பொழுது கர்த்தருக்கு பிரியமான யோசேப்பை போல, தாவீதை போல ஒரு செம்மையான இருதயத்தோடு நாம வாழுகிற பொழுது மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில விதைக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுதுமே ஆண்டவருக்கு சாட்சியா இருக்கிறோம் பாத்தீங்களா? ஆண்டவருக்காக நிற்கிறோம்ல, எந்த இடத்திலையும் ஆண்டவர் விட்டு கொடுக்காதபடி தேவனுக்காய் வைராக்கியமா இருக்கிறீங்களே, இந்த கர்த்தருக்கு வைராக்கியமா இருக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன பரிசு கொடுப்பார்னா, நீங்கள் நடக்க நடக்க உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், தேவனுடைய மேலான கிருபைகள் கடந்து வரும். ஆரம்பத்துல கடினமா இருப்பது போல தோணலாம். ஆனால் இன்றைக்கு நான் தேவனுக்கு முன்பாக என்னை ஒடுக்கி நிறைய விஷயத்துல தேவனுக்கு முன்பாக என்னை கட்டுப்படுத்தி எனக்கு நான் உலகத்தின் காரியங்களில் பங்கு பெற என்னுடைய சிநேகிதரை போல எப்படி வேணாலும் வாழ்க்கை இருக்குது. ஆனால் தேவனுக்கு முன்பாக நான் நீதியா இருக்கணும், செம்மையுள்ள இருதயத்தோடு இருக்கணும். நிறைய சொத்துக்களை அபகரித்து கொள்ள, காரியங்களை அபகரித்து கொள்ள இன்னைக்கு நிறைய நேரம் உங்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் போதும், எனக்கென்று ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் போதும். என்றைக்கு இந்த அபகரிக்கிற இருதயம் ஆசை வருகிறதோ, செம்மையான இருதயத்தை நம்ம விட்டு போறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம பாதையில துன்பம் விதைக்கப்பட்டிருக்கும், சாபம் விதைக்கப்பட்டிருக்கும். தயவு செய்து செம்மையான இருதயத்தை காத்து கொள்ளுங்க. எல்லாரும் ஓட்டத்தின் முடிவு பரியந்தம் நிறைய பேர் நல்லா ஆரம்பிக்கிறாங்க. விசுவாச ஓட்டத்துல பாதியில வருகிற பொழுது செம்மையான இருதயம் மாறிவிடுகிறது, மாறிவிடுகிறது. அருமையான தேவஜனமே, செம்மையான இருதயத்தை காத்து கொள்ளுங்க. நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. உங்க பாதையில மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. மனமகிழ்ச்சி, சந்தோஷம், காருண்யம் தேவன் உங்க பாதையில வைத்திருக்கிறார். தேவனுக்காக நிற்கிற நீதியில தேவனுக்காய் செம்மையான இருதயத்தை ஒரு நாள் விட்டு கொடுத்துறாதீங்க. கர்த்தருக்காய் வைராக்கியமா நில்லுங்க. உங்க சந்ததிக்கென்று ஆண்டவர் மகிழ்ச்சியை விதைத்து வைத்திருக்கிறார். பெரிய காரியங்கள் செய்யும்படியா கர்த்தர் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். God bless you.